புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களுக்கு பாடி பில்டர் ராஜா போரன் விட்ட சவால், இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால நான் என்ன செஞ்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதையும் ஒரு நிமிடம் பார்த்துருவோம். கடந்த சனி ஞாயிறு பார்த்தீங்கன்னா சரியான மழை, பயங்கரமான மழை. அது வெங்காயமும் வந்து என் தோட்டத்தில் அறுவடை பண்ற ஒரு தருணம். சரி, அந்த மழை பெஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2-3 நாட்கள் வந்து ஒரு சிறிய மழை. அந்த மழையை விட்டு சரி வெங்காயம் பிடுங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தா முதல் நாள் கொஞ்சம் பிடுங்குற பதத்தில் இருந்தது. ஆனால் அன்னைக்கு விட்டா கொஞ்சம் தவறி விட்டுட்டோம். அடுத்த நாள் போய் பார்த்தா ஈரம் உணர்ந்து போச்சுங்க. சரி என்ன பண்ணுறது, இதுக்கு மேலே வெங்காயத்தை பிடுங்கினா மூக்கும் போயிடும், தோவையும் பிச்சுட்டு வருது. அப்புறம் நாளைக்கு விதை வெங்காயம் வைக்க முடியாது. ஏன்னா நாங்கள் வைக்கிறதே வந்து விதைக்கோசரம் தான். மூக்கு உடைஞ்சு போச்சுன்னா அது வெங்காயம் முளைக்காது பார்த்தீங்களா. அதனால மறுநாள் வந்து வயல் முழுக்க எல்லாம் தண்ணியை விட்டுட்டு அதுக்கு அடுத்த நாள் ஒரு 10 ஆளை ஒரு பெண்களை வந்து வர சொல்லி வெங்காயத்தை வந்து பிடுங்கி அறுவடை பண்ணியாச்சு. ஒரு 5 நாள் கழிச்சு அதை வந்து வெங்காயத்தை அள்ளிட்டு வந்து நம்ம தோட்டத்தில் கொண்டாந்து அதை வந்து பற்றை பிடிச்சி அதை வைக்கணும். அதுக்கப்புறம் 60 நாள் கழிச்சு தான் திரும்பி நாங்கள் ஐப்பசி மாதம் கார்த்திகை மாதம் நாங்கள் வந்து சம்பா பட்ட வெங்காயம் வைப்போம். இதுதான் நண்பர்களே இப்போ பணி போயிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்து வந்து எனது நான் வந்து கிராமத்தில் வந்து கொடியேற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அந்த பணி அப்படிங்கிறது இப்போதைக்கு தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கேன். ஏன்னா இப்போ இந்த சமயத்தில் எனக்கு இந்த விவசாய பணி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வெங்காய வேலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா வெங்காயத்தை வந்து பதப்படுத்தணும், பத்திரமா பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்க்கணும். ஏன்னா மழை வந்ததுன்னா அது ரொம்ப கொஞ்சம் 2 மழை 3 மழை அது மாதிரி அதில் நனைஞ்சதுன்னா வெங்காயம் வந்து பாதிப்பாயிரும். அதனால அந்த மழை பெய்யறதுக்குள்ள மழை வரதுக்குள்ள வெங்காயத்தை பாதுகாப்பாக கொண்டு வந்து சேர்க்கணும். இன்னும் ஒரு அதிகபட்சம் ஒரு 15 நாட்களுக்குள்ள எனது இந்த வெங்காய வேலையெல்லாம் நான் முடிச்சிருவேன். அதன் பிறகு உடனே வந்து கொடியேற்ற நிகழ்வு, பொறுப்பாளர் நியமனம் பண்றது, கட்சி கொள்கைகளை வந்து கிராமங்களோட ஒவ்வொரு திட்டம் கொண்டு போய் சேர்க்கிறது, இந்த பணிகளை வந்து நான் ஈடுபட்டுருவேன். அதில் நிச்சயம் அதை செய்வேன். இப்படி நான் செய்ய இருக்கிற இந்த முன்னெடுப்பை வந்து அந்த கட்சி உறவுகள் ஒவ்வொருத்தரும் இதை செய்யணும். நிச்சயம் இதை நம்ம அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட்டோம் அப்படின்னா 2027 நாம் தமிழர் வென்று அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராவது உறுதி. அதனால் நம்ம அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம். சரி நண்பர்களே, வாங்க இப்போ நேராக காணொலிக்குள்ள போகலாம். இப்போ சமீபத்தில் நமது தளபதி விஜய் அவர்கள் வந்து கட்சி தொடங்கியிருக்காரு, தமிழக வெற்றி கழகம். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் 22ஆம் தேதி கட்சிக்கான அந்த கொடியை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இப்படி விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் வந்து குதிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில பாடி பில்டர் ராஜா போரன் அவர்கள் விஜய் அவர்களுக்கு ஒரு சவால் விடுத்திருக்காரு. இந்த ராஜா போரன் அவர்களை நம்ம பல பேருக்கு தெரியும். ஒரு தமிழ் தேசிய சிந்தனைவாதி. சில காணொலிகளில் நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவாகவும் சீமானுக்கு ஆதரவாகவும் வந்து பல கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் கூட கலந்துக்கிட்டாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் வந்து அண்ணன் சீமான் அருகில வந்து உட்கார்ந்திருந்தாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அப்படிப்பட்ட ஒரு தமிழ் தேசிய சிந்தனை மிக்கவர் தான் நம்ம ராஜா போரன் அவர்கள். அவர் தான் வந்து விஜய்க்கு வந்து ஒரு சவால் விடுத்திருக்காரு. அது என்ன சவால் அப்படின்னா, விஜய் அவர்களே நீங்க வந்து கட்சி தொடங்கிறீங்களா, நல்ல விஷயம் தான், வாழ்த்துக்கள், வரவேற்கிறோம். சரி, இப்ப எங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல மலையை வந்து பாதி மலையை காணோம். இப்ப வடிவேல் வந்து ஒரு படத்துல சொல்லுவார் பாத்தீங்களா, கிணத்த காணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன மாதிரி எங்க கன்னியாகுமரியில பாதி மலையை காணோம். இப்படி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இந்த மலைகள் எல்லாமே வெட்டப்படுது, எல்லாம் வந்து அங்க கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது. அப்ப அதை வந்து அதை தடுத்து நிறுத்த சொல்லி ஒரு போராட்டம் பண்ணுங்க, தமிழக அரசுக்கு வந்து ஒரு கோரிக்கை வைங்க, ஒரு அழுத்தம் கொடுங்க, இதை வந்து நீங்க செஞ்சு காட்டுங்க. இங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள மக்கள் வந்து ஜாதி மதத்தை கடந்து வந்து உங்களுக்கு ஆதரிப்பாங்க, உங்களுக்கு வந்து வாக்கு செலுத்துவாங்க, நீங்க இதை மட்டும் செஞ்சு காட்டுங்க பார்ப்போம், நானே உங்களை வந்து ஆதரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சவால் விடுத்திருக்காரு. இப்படி rajabaron விடுத்த சவாலுக்கு விஜய் அவர்கள் என்ன செய்ய போறாரு, எந்த மாதிரி பதில் கொடுக்க போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்கி அதன் பிறகு அந்த கட்சியினுடைய செயல்பாடு எப்படி இருக்கு, எந்த மாதிரி மக்களுக்கு வந்து அவங்க நற்பணி செய்யறாங்க, சேவை செய்யறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாத்தீங்கன்னா கடந்த ஆண்டு வந்து முதல் 3 இடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கு வந்து பரிசு கொடுத்தாங்க. இந்த வருடமும் அதே மாதிரி கொடுத்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு அன்னதானம் கொடுக்குற இந்த பணிகளை வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அப்ப ஒரு கட்சியினுடைய செயல்பாடு அப்படிங்கிறது இவ்வளவுதானா? அதாவது மாணவ மாணவிகளுக்கு பரிசு கொடுக்கறது, மக்களுக்கு வந்து அன்னதானம் கொடுக்கறது, இவ்வளவுதானா? ஒரு கட்சியினுடைய செயல்பாடு இவ்வளவுதானா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் வந்து தீர்க்கப்படக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு, எவ்வளவு விஷயங்கள் போய்கிட்டு இருக்கு, மக்கள் எவ்வளவு பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்காங்க. அதாவது இன்னைக்கு நுட்பமான பல பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு மக்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. அதை பற்றி எதுவுமே வந்து பேசாம, அதுக்கெல்லாம் வந்து குரல் கொடுக்காம, அதை பற்றி எதுவுமே வந்து அதை பற்றி அறிவிப்பு கொடுக்காம இப்படி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விருது கொடுக்கறது, மக்களுக்கு வந்து அன்னதானம் பண்றது, இவ்வளவுதான் அரசியலா? அப்ப எந்த அளவுக்கு இவங்க அரசியல் புரிதலோட இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் உணர்ந்து பார்க்கணும். குறிப்பா மக்கள் வந்து உணர்ந்து பார்க்கணும். இவங்க வந்து அரசியல் கட்சி தொடங்கிட்டாங்க, நாளைக்கு வந்து இவங்க ஆட்சிக்கு வந்து என்னத்தை மக்களுடைய பிரச்சனை என்ன பிரச்சனை வந்து தீர்க்க போறாங்க அப்படிங்கிற கேள்வி வந்து அதிகமா எழுந்துகிட்டு இருக்கு. பாப்போம் வரும் நாட்கள்ல. இப்பதான் வந்து கட்சியை தொடங்கி பெயரை அறிவித்து இப்பதான் கொடியை வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. வரும் நாட்கள்ல எந்த மாதிரியான கொள்கைகளை முன்வைக்க போறாங்க, மக்கள் பிரச்சனைகளை எந்த அளவுக்கு வந்து உள்வாங்கி அவங்க வந்து அதை பேச போறாங்க, எந்த அளவுக்கு தீர்க்க போறாங்க, தீர்ப்பதற்கான வழிமுறைகளை என்ன தீர்வு சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு பக்கம் 15 வருடங்களாக அண்ணன் சீமான் அவர்கள் பல பிரச்சனைகள், அதுக்கான தீர்வு என்ன, அதெல்லாம் எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பல இடங்கள்ல வந்து பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில விஜய் அவர்கள் இந்த மக்கள் பிரச்சனை எந்த அளவுக்கு அணுக போறாரு, அதுக்கு தீர்வு என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். சரி நண்பர்களை, பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். முதல்ல அந்த rajabaron அவர்கள் விடுத்த சவாலுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். சரி நண்பர்களே, எது எப்படியோ நம்ம இலக்கை நோக்கி நம்ம வந்து முன்னேறி போயிட்டே இருக்கணும். 2026 தான் நமது இலக்கு. அண்ணன் சீமான் அவர்களை வெற்றி பெற வைத்தே ஆக வேண்டும். அதனால அதற்காக நமது கட்சியினுடைய உறவுகள், பொறுப்பாளர்கள் எல்லோரும் வந்து ஒருங்கிணைந்து செயல்படணும். நிச்சயம் வந்து செயல்படுவோம். 2027 வென்று காட்டுவோம். சரி நண்பர்களே, இந்த ஒரு சிறிய தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.